என் இனத்துக்காரன் அடிச்சார் திருமாவளவன். நீங்க சொன்னீங்க ஒரு பேஸ்புக்ல போட்டுருந்தீங்க, அது இடத்துல நீங்க அடிக்கடி சொன்னீங்க, அது சொல்லக்கூடாதுண்ணே. சரியாண்ணே? கட்சி வழக்கம் நானும் கட்சி தானே. சரியாண்ணே? அதேதான். போதுமா? அது சொல்லக்கூடாதுண்ணே.
நினைச்சதை கேட்டா வாங்க, நினைச்சதை கேட்டீங்கல்ல, அது போதும், அது போதும்.
ஆ ரைட், கேட்டல.
நம்ம நீங்க நினைச்சதை.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நடந்துச்சு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய மகிழுந்து ஒரு வழக்கறிஞருடைய இருசக்கர வாகனத்தில் மோதிருச்சு அப்படின்னு அந்த வழக்கறிஞர் திருமாவளவன் அவர்களுடைய காரை நோக்கி போகும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்கலாம் அந்த வழக்கறிஞரை கடுமையாக தாக்குனாங்க. அந்த வழக்கறிஞர் அப்புறம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. அந்த வழக்கறிஞருக்கு ஆதரவாக வந்து வழக்கறிஞர்கள்லாம் போராட ஆரம்பித்தாங்க. திருமாவளவன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், வழக்கு பதிவு பண்ணணும், அவர் கைது பண்ணணும், அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு வழக்கறிஞர்கள்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, திருமாவளவன் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து, அவர் அவருக்கு அதிகமாக பாதுகாப்பு கொடுக்கணும், அவருக்கு பாதுகாப்பு அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுமைக்கும் போராட்டம் பண்ணாங்க. இந்த சம்பவம் பெரிய பரபரப்பை உண்டாக்குச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அந்த இளைஞர் திட்டமிட்ட ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குனாரு, அவர் வந்து என்னை பார்த்து முறைச்சாரு, அதனால தான் வந்து அடிச்சாங்க அப்படின்னு அவர் ஒரு விளக்கத்தை கொடுக்க, அந்த விளக்கம் வந்து சமூக வலைதளத்தில் வந்து அதிகமாக விமர்சிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் நான் சீமான் அவர்கள்ட்ட மைக்கு நிட்டுறாங்க. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி முறைச்சதுனால தான் அடிச்சாங்கன்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது நான் சீமான் அவர்கள் வந்து எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த வார்த்தைகள் வந்து சமூக வலைதளத்தில் பகிரப்படுது. பாருங்க, சீமானை போய் திருமாவளவனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கலாமா, இந்த விஷயத்துல திருமாவளவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாமா, ஏன் சீமான் இப்படி பண்றாரு அப்படின்னு சீமான் அவர்கள் மீது உள்ள ஒரு வன்மம் அந்த சமயத்தில் அதிகமாக அதிகமாக பகிரப்படுது. சீமான் அவர்கள் மீது அதிகமாக வன்மத்தை கக்க தொடங்குறாங்க. ஆனால் நான் சீமான் அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பார் அந்த பேட்டியில. என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த பேட்டியை முழுசாக பார்த்தவங்களுக்கு அது நல்லாவே புரியும். இந்த விஷயத்துல நான் கருத்து சொல்ல விரும்பலை, எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன், ஆனால் இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, இந்த விஷயத்தில் நான் கருத்து சொன்னேன்னா அண்ணன் தம்பி பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும், அதனால நான் இதை கடந்து போகணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு அவர் வந்து கடந்து போனார். இதெல்லாம் வந்து முழுசாக போடாமல் அந்த இது மட்டும் எங்கள் அண்ணனை முறைச்சா நான் அடிப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகள் மட்டும் சமூக வலைதளத்தில் அதிகமாக பகிரப்பட்டுச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் சீமான் அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து சொந்த அண்ணனா தான் பார்க்குறாரு. திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலாளாக நான் சீமான் அவர்கள் தான் குரல் கொடுப்பார், முதலாளாக நான் சீமான் அவர்கள் தான் குரல் கொடுப்பார். கடந்த காலங்களில் எத்தனையோ முறை திருமாவளவன் அவர்களுக்கு பிரச்சனை வந்த போதெல்லாம் வந்து முதல் குரலாக நான் சீமான் அவர்களுக்கு தான் சீமான் அவர்கள் தான் கொடுத்துருக்கிறார். எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம சொல்லலாம். ஆனால் திருமாவளவன் அவர்கள் அப்படி கிடையாது. அவருடைய கட்சியை சேர்ந்தவங்களை வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பேச வைப்பார். தன்னுடைய பிறந்தநாள் மேடையிலேயே வந்து மேடை போட்டு சீமான் அவர்களுக்கு எதிராக கவிதை சொல்ல வைப்பார். சீமான் அவர்களுக்கு எதிராக வந்து கேலி கிண்டல் பண்ணுறதுக்கு ஒரு வாடகை வாய குரூப்பை கூப்பிட்டு வந்து கேலி கிண்டல் பண்ண வைப்பார். அதை வந்து பார்த்து ரசிப்பார்.
அவர் வந்து சீமானை விமர்சிக்கணும் அப்படின்னா முதலாளாக வந்து விமர்சிப்பார். ஆனால் அந்த சீமான் அவர்கள் அப்படி கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழு ஆறு அந்த காலகட்டத்தில் அதிகமாக வந்து திருமாவளவன் அவர்களுடைய மேடையில அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். அவருடைய அரசியலை வந்து அதிகமாக நேசிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது சொந்த அண்ணன்னா அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவன் அவர்களை பார்க்குறாரு. அதனாலதான் அவர் வந்து தெளிவாக சொல்றாரு, இந்த விஷயத்துல நான் கருத்து சொல்ல விரும்பல, இந்த விஷயத்துல நான் கருத்து சொன்னேன்னா அது அண்ணன் தம்பி பிரச்சனையா போய் முடிஞ்சிடும்னு சொல்றாரு. முறைச்சதுனாலதான் அடிப்பேன்னு அடிச்சாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொன்னது சரின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லலை. இது சரியா தப்பான்னு எனக்கே தெரியல, நான் இதை கடந்து போகணும்னு நான் நினைக்கிறேன், இதுல நான் கருத்து சொன்னேன்னா அண்ணன் தம்பி பிரச்சனையா போய் முடிஞ்சிரும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அப்போ தெளிவாக அவருடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அண்ணன் சீமான் அவர்கள் அக்டோபர் முப்பது ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவர் பசும்பொன் போவார். பசும்பொன் போய் தாத்தா முத்துராமலிங்க தேவரை வந்து வணங்கிட்டு வருவார். அதே மாதிரி இந்த ஆண்டு போறாரு, போய் தாத்தா முத்துராமலிங்க தேவரை வணங்குறாரு. செய்தியாளர்கள்ட்ட அவர் பல விடயங்களை பற்றி பேசுறாரு. முத்துராமலிங்க தேவருக்கு தங்க கவசம் கொடுக்கறத வழங்குறத நான் விரும்பலை, அதை அவர் இருந்திருந்தா அவரே விரும்பியிருக்க மாட்டாரு, இவ்வளவு வாழைத்தார்கள் வர்ற வழியில வந்து நீங்க கட்டியிருக்கிறீங்க, இதெல்லாம் சரியா, விவசாயிகளை ஏன் நீங்க இப்படி இழிவுபடுத்துறீங்க, அதே போல முத்துராமலிங்க தேவரை ஒரு சாதிய தலைவராக நீங்க பார்க்காதீங்க, நீங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஓட்டு இதாக நீங்க பார்க்காதீங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அவ்வளோ தெளிவாக ஏகப்பட்ட பிரச்சனையை பற்றி அவர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறாரு. அவர் பேசிட்டு மகிழுந்தில் ஏற போகும்போது அதிமுக சேர்ந்த ஒருத்தர் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு முன்னாடி நின்று, ஆனால் நீங்கள் பேசினது ரொம்ப தப்புண்ணா, நீங்கள் இப்படி பேசியிருக்க கூடாதுண்ணா, நீங்கள் திருமாவளவனுக்கு ஆதரவாக பேசியிருக்க கூடாதுண்ணா, எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து திருமாவளவன் அவர்கள் அடிச்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது நீங்கள் திருமாவளவனுக்கு ஆதரவாக நீங்கள் எப்படின்னா பேசலாம் அப்படின்னு, இது ரொம்ப தப்புண்ணா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுகிறாரு. அந்த நேரத்தில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சிரிச்சுட்டு கடந்து போறார், தட்டி கொடுத்துட்டு அவர் மகிழுந்தில் போய் ஏறுறாரு. வேற ஒரு தலைவர்னா கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், வேற ஒரு தலைவர்னா அந்த இடத்துல பலான்னு ஒன்று விட்டுருப்பாரு, விட்டுருப்பாங்க, கண்டிப்பாக விட்டுருப்பாங்க. ஏன் அதே பசும்பொன்னில் வந்து அந்த முத்துராமலிங்க தேவர் அவருடைய அந்த சிலைக்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்ரீதர் வாண்டையார்னு சொல்லி ஒருத்தர் பூசாரி ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி கன்னத்திலே பலான்னு ஒன்று விட்டார். அதே மாதிரி நீ யாருக்கு முன்னாடி வந்து என்ன பேசிக்கிருக்கேன்னு சொல்லி பலான்னு அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி எதுவும் விடலை, அவர் வந்து சிரிச்சுட்டு கடந்து போனார். ஏன்னா தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி தலைவரை அவ்வளோ எளிதாக வந்து அணுகிட முடியும்னா அண்ணன் சீமான் அவர்களை தான் நம்ம சொல்ல முடியும். வேற எந்த ஒரு தலைவரையும் அவ்வளோ எளிதாக அணுகிட முடியாது. மக்களுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருப்பாங்க, ஆனால் மக்களை சந்திக்கணும்னா அவங்களுக்கு அவ்வளோ கசப்பாக ஆரம்பிச்சிடும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் மக்களோடு மக்களாக நின்று அவர் பெரிய தலைவராக உருவெடுத்ததுனால மக்களுடைய வலி என்ன, வேதனை என்னன்றது அவருக்கு நல்லாவே உணர்ந்திருப்பார். அதனாலேயே அவர் வந்து மக்களுக்காக அதிக நேரம் செலவு பண்ண விரும்புவார். அப்படி இருக்கும்போது இது இதெல்லாம் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டு அண்ணன் சீமான் அவர்கள் முன்னாடி நின்று இதெல்லாம் ரொம்ப தப்புனா, இதே மாதிரி அதிமுக சேர்ந்த ஒருத்தர் வந்து இப்படி கேள்வி கேட்கிறார். அந்த பசும்பொனுக்கு எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க, அந்த தலைவர்களுக்கு முன்னாடி இதே மாதிரி நின்று பேசிட முடியுமா? முடியாது. பக்கத்துல கூட நெருங்க முடியாது. அத்தனை பாதுகாப்பு இருக்கும், அத்தனை தொண்டர்கள் சூழ்ந்து நிற்பாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் அது எளிதாக கடந்து போவாரு அப்படின்னு நினைச்சு பல இடங்கள்ல, ஏன் நாலு நாளைக்கு முன்னாடி முத்துராமலிங்க தேவர் அவருக்கு வந்து கூட்டம் நடந்துச்சு சென்னையில். அந்த கூட்டத்தில் ஒருத்தன் குடிகாரன் ஒருத்தன் வந்து குடிச்சிட்டு அமைதியாக இருக்காம உடனே வந்து அண்ணன் சீமான் அவர்களை கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. அதை அந்த ஊடகங்கள்லாம் வந்து சீமானை ஃப்ரீஸ் ஆக்கிய இளைஞர் செய்தி போடுறாங்க. நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் சலசலப்பு. நினைச்சு பாருங்க, ஒரு கட்சி ஒரு கூட்டத்தில் போய் நின்றுட்டு ஒரு கட்சியின் தலைவர் வந்து இழிவா பேசிட முடியுமா? அந்த தொண்டர்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? வெளுத்துற மாட்டாங்க விட்டு. ஆனா அந்த இடத்துல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அமைதியா இருங்கப்பா, வந்து உட்காருங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய தம்பிகளை கட்டுப்படுத்துறாரு. இதுதான் ஒரு நல்ல தலைமை பண்பு, புரியுதுங்களா? அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் எல்லா நேரத்துலையும் இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு யாரும் நினைச்சிடாதீங்க, புரியுதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார், பசும்பொன்னுக்கு வந்தார். அந்த எடப்பாடி பழனிசாமி அவருக்கு முன்னாடி போய் நின்றுட்டு பிஜேபியோட கூட்டணியை வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை நோக்கி கேள்வி கேட்ட முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்களே, லெட்டர் போடு கட்சியிலிருந்து எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்களே, ஏன் செய்ய முடியல? ஆனால் சீமான் அவர்களை மட்டும் ஏன் நீங்கள் மறிச்சு இப்படி கேட்க முடியுது அப்படின்னா எளிதாக அணுகிட முடியும், அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். இதில் ஒரு சில பேர் வந்து சீமானை வந்து இந்த தேவர் சமுதாயத்துக்கு எதிராக வந்து பேசுகிறாரு, தேவர் சமுதாய மக்கள்லாம் வந்து சீமானுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாது எல்லாம் பேசி திரியிறானுங்க. இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி கிடையாது, இது வந்து முக்குலத்தோர் கட்சி அப்படின்னு விமர்சனம் பண்ணிக்கிறாரு, இது தேவர்மார்களுடைய கட்சி அப்படின்னு விமர்சனம் பண்ணிக்கிறாரு. இங்கிட்டு இவனுங்க என்னன்னா தேவர்மார்களுக்கு எதிராக வந்து சீமானை பேசிக்கிருக்காரு. இங்கிட்டு இவனுங்க ஒரு பக்கம் பிஜேபியோட பி டீம்னு திமுக, இன்னொரு பக்கம் பிஜேபி வந்து திமுகவுடைய பி டீம்னு பிஜேபி. இப்படி என்ன சொல்றது, ஒருத்தரை எந்த அளவு இழிவுபடுத்த முடியுமோ, ஒருத்தனை விமர்சிக்கிறதுக்கு முடியல அப்படின்னு ஒருத்தரை வந்து விவாதம் பண்ணி அவனை ஜெயிக்க முடியலன்னு அவதூற கையில் எடுத்துட்டு சுத்துற வேண்டியது, அவதூற கையில் எடுத்துட்டு சுத்த வேண்டியது. இதே அண்ணன் சீமானவர்கள் மட்டும் இல்லாட்டி நான் உண்மையே சொல்றேன் பாருங்களேன், எங்க பகுதியில் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில ரெண்டு இடங்கள்ல மருதூர், ராமநாதபுரம் ரெண்டு இடங்கள்ல நான் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சிலைக்கு போய் நான் மாலை போட்டு அவரை வணங்கிட்டு வந்தோம். நான் வந்து அண்ணன் சீமானவர்கள் முத்துராமலிங்கர் அவரை பற்றி பேசாமல் இருந்திருந்தாருன்னா எனக்கு முத்துராமலிங்க தேவர்னா அவர் ஒரு ஒரு சாதிய தலைவர் அப்படிதான் நான் நினச்சிருந்துருப்பேன். மற்றபடி அவர் வந்து ஒரு பொது தலைவர், அவர் வந்து இந்த சமூகத்துக்காக போராடி இருக்கிறாரு, அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய சொத்துக்களை வந்து வாரி வழங்கியிருக்காரு அப்படிலாம் எனக்கு அதெல்லாம் அந்த விவரங்களே எனக்கு தெரியாமல் தான் போயிருந்திருக்கும். ஆனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் கூட்டம் போட்டு முத்துராமலிங்க தேவர் இப்படிப்பட்ட ஒரு தலைவர், அவர் சாதிய தலைவர் கிடையாது, ஓட்டுக்கு காசு கொடுக்கறத அவர் அன்னைக்கு விமர்சிச்சிருக்காரு, அதே போல சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமா போயிடும் அவர் அவர் பேசியிருக்காரு. இப்படி அவர் மேடைகளில் முழங்கினதுனால தான் முத்துராமலிங்க தேவர் அவருடைய சிந்தனைகளெல்லாம் அவர் எடுத்து பேசினதுனால தான் திராவிடர்களும் ஆரியர்களும் ஒரு நாள் வந்து கை குலுக்கி சங்கமிப்பார்கள் இந்த மாதிரி முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா நான் சீமான் அவர்கள் பேசினதால தான் ஓ முத்துராமலிங்க தலைவர் வந்து ஒரு சாதிய தலைவர்களை போல, அவர் ஒரு பொது தலைவர் போல, அவரை வந்து நம்ம தூக்கி கொண்டாடணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வருது. எங்களை மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் அப்பதான் வருது. எனக்கு மூக்கியா தேவர்னா யாருன்னே தெரியாதுங்க உண்மையிலுமே. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூக்கியா தேவர் யாருன்னே எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு யாருன்னு தெரியாது.
ஆனால் உசிலம்பட்டியில் அண்ணன் சீமான் அவர்கள் மூக்கையா தேவருக்கு ஒரு கூட்டம் போட்டு, மூக்கையா தேவர் இப்படிப்பட்ட ஒரு தலைவர், அவர் வந்து கச்சத்தீவை வந்து இங்கே இருந்த இந்திய அரசு தூக்கி இலங்கைக்கு கொடுக்கும்போது பாராளுமன்றத்தில் அன்னைக்கு வந்து குரல் கொடுத்த ஒரே தலைவர் வந்து மூக்கையா தேவர் தான். மூக்கையா தேவர் வந்து தன்னுடைய சொத்துக்களை வாரி வழங்கினார், ஏழை ஏழை மக்களுக்கு வாரி வழங்கினார். அவர் வந்து அன்னைக்கு இருந்த இளைஞர்களை வந்து படி படிக்கிறதுக்கு காரணமாக இருந்தார், கல்லூரி கட்டினார். அதெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லும் போது தான் நான் எனக்கு தெரிய வருது, ஓ மூக்கையா தேவர் அப்படின்றவர் வந்து ஒருத்தர் இருந்திருக்கிறாரு, அவர் இப்படிப்பட்ட வேலைகள்லாம் செஞ்சிருக்கிறாரு, நம்ம இவருடைய நினைவெல்லாம் நம்ம போற்றணும், இப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்னு எனக்கு அப்போ தான் எங்களை எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ஆனாலுமே வந்து சீமான் வந்து அந்த சமுதாயத்துக்கு எதிரானவர், இந்த சமுதாயத்துக்கு எதிரானவர், என்ன இது? தயவு செய்து வந்து இப்படி சாயம் பூசுறதை முதல்ல நிப்பாட்டுங்க. எனவே அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சாதிக்கு எதிரானவர், இந்த மதத்துக்கு எதிரானவர் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் எந்த ஒரு சாதிக்கும் எந்த ஒரு மதத்துக்கும் எதிரானவர் கிடையாது, சொந்த இனத்துக்கு உயிரானவர், அவ்வளவுதான். எனவே இந்த காணொலி இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.